ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து 7 தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி 6 டெஸ்ட்டு பார்த்துருக்கோம், இது 7வது டெஸ்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பார்க்கலாம். உயிருள்ள உடல் டேஷ். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு 1 செகண்ட் வெயிட் பண்ணுறேன். ஓஎம்ஆர் ஷீட்டோ நோட்டோ இருந்தால் உங்களுக்கான ஆன்சரை நோட் பண்ணி வச்சுட்டு ஃபைனலாக 50 கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உயிருள்ள உடல் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி, உயிருள்ள உடல் எது? உயிருள்ள உடல் எது? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தமிழ்மொழி மரபு பாடலின் ஆசிரியர். தமிழ்மொழி மரபு பாடலின் ஆசிரியர் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி யார்? பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. மாடு புல் மேய்ந்தது. மாடு புல் மேய்ந்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இறந்த காலம். மாடு புல் மேய்ந்தது என்பது இறந்த காலம். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு டேஷ் பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. ஆசிரியர் நாளை சிறு தேர்வு, இது என்ன காலத்தில் கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாரி வினை முற்று நீங்கள் சூஸ் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். எதிர்காலத்தில் இருக்குது, இங்கே நடத்துவார் என்பதும் எதிர்காலத்தில் முடியக்கூடிய ஒரு வினைமுற்று. பொருத்தமான காலம் கண்டறிக. பொருத்தமான காலம் கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான் என்பது இறந்த காலம். கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான் என்பது இறந்த காலம். கண்மணி நாளை பாடம் படிப்பாள் என்பது எதிர்காலம். ஆனால் இங்கே இறந்த காலம் கொடுத்துருக்காங்க. மாடுகள் புல் மேய்கின்றன. மாடுகள் புல் மேய்கின்றன. இது வந்து நிகழ்காலம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஏ அண்ட் சி ரெண்டுமே வந்து கரெக்ட் ஆன்சர் வரும். ஓகேங்களா? மாடுகள் புல் மேய்கின்றன, இது வந்து நிகழ்காலம், இதுவும் கரெக்டு. ஓகேங்களா? அதுபோல் அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான் இறந்த காலம், இதுவும் கரெக்டு. இந்த ஆப்ஷனுக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி ரெண்டுமே கரெக்டு. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் என்பது இறந்த காலத்தில் வரணும், எதிர்காலத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது போல் கொஷின்லாம் கேட்கும்போது TNPSCக்கு வந்து நம்ம ஆன்சர் கீ வந்து சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பண்ணலாம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. கீரி, அந்த மரபு தொடர்கள்லாம் வரும் இல்லைங்களா, அதில் வர்றது. மரபு வழு இல்லாத இருக்கிற மாதிரி நம்ம ஃபைன் பண்ணோம். இது வந்து இளமை பெயர்களில் வரும், விலங்குகளின் இளமை பெயர்களில் வரும்.
ஈஸி தான். கீரி பிள்ளை. கீரி பிள்ளை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சாவி எது கூட இணைத்தா கரெக்டாக இருக்கும்? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சாவி கொத்து. சாவி கொத்து. சாவி கற்றை, சாவி குலை, சாவி கூட்டம் எதுவுமே வராது. சாவி கொத்து மட்டும்தான் மேட்ச் ஆகும். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றணும். நாட்கள். பேச்சு வழக்கு சொல்ல எழுத்து வழக்கு சொல்ல மாற்றணும். நாட்கள் ஈஸி தான். ஆப்ஷன் சி நாள்கள். நாட்கள் என்பது எழுத்து வழக்கில் நாள்கள். பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்காக மாற்றுக. காக்கா. பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்கு சொல்லாக மாற்றுக. காக்கா. ஆன்சர் ஆப்ஷன் ஏ காக்கை. காக்காக்கு காக்கை. நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இப்படி வரும்போது நடுவில் செமிகோலன் யூஸ் பண்ணணும். அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிதல். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். இதெல்லாம் வந்து கரெக்டாக நோட் பண்ணுங்க. பொருத்தமான நிறுத்தற்குறி அமைந்த தொடர். நாலு ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூட்டத்தின் தலைவர். இங்கே பாருங்க, கமா போட்டிருக்காங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில் இல்லை என்னும் தலைப்பில் பேசுவார். அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில் இல்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இந்த சொன்னதை வந்து பார்த்திங்கன்னா மேற்கோளில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுதுக. ஊர் பெயரின் மருவை எழுதுக. சைதாப்பேட்டை. ஊர் பெயரின் மருவை எழுதுக. Saidapet. Answer option C Saidai. Answer option C Saidai. அடுத்து ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூர். ஊர் பெயரின் மருவை எழுதுக. மயிலாப்பூர். ஆன்சர் ஆப்ஷன் பி மயிலை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கோவன்புத்தூர். கோவன்புத்தூர்.
ஆன்சர் கோயம்புத்தூர். கோவை இல்லைனா கோயம்புத்தூர் ரெண்டுமே கரெக்டு தான். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் எழுதுக. இமெயில். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் எழுதுக. இமெயில். ஆன்சர் ஆப்ஷன் சி மின்னஞ்சல். இமெயில் ஆப்ஷன் சி மின்னஞ்சல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. விஞ்ஞானம் என்பது என்ன தமிழில்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறிவியல். விஞ்ஞானம் என்பது அறிவியல். கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று கூறுவது எவ்வகை விடை? கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று கூறுவது எவ்வகையான விடை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று கூறுவது மறைவிடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. ஈஸி தான். ஆப்ஷன் பி உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல் விடை. சரியான இணையை தேர்க. சரியான இணையை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன்னு சொல்லிட்டு உடன்பட்டு கூறுதல் வந்து நேர்விடை. போக மாட்டேன்னு சொல்றது மறைவிடை. கலைச்சொல் அறிக சுப்ரீம் கோர்ட். கலைச்சொல் அறிக Supreme Court. Answer option A உச்சநீதிமன்றம். ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்றம். அலுவல் சார்ந்த சொற்கள் அப்பீல். அலுவல் சார்ந்த சொற்கள் அப்பீல். மேல்முறையீடு. அப்பீல் மேல்முறையீடு. கலைச்சொல் அறிக பில் டைம். கலைச்சொல் அறிக பில் டைம். பில் டைம் கால வரையறை உண்டியல். பில் டைம்னா கால வரையறை உண்டியல். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்து எழுதுக. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. வேலியே பயிரை மேய்ந்தது போல. வேலியே பயிரை மேய்ந்தது போல.
கடமை தவறுதல். கடமை தவறுதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. பசுமரத்தாணி போல. பசுமரத்தாணி போல. எளிதில் மனதில் பதிதல். எளிதில் மனதில் பதிதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். கிணற்று தவளை போல உவமை கூறும் பொருள் தெளிக. கிணற்று தவளை போல உவமை கூறும் பொருள் தெளிக. அறியாமை. கிணற்று தவளைனா அறியாமை. அவன் திருந்தினான் இது எவ்வகை தொடர் என்று கண்டறிக. அவன் திருந்தினான் என்பது எவ்வகை தொடர்? தன்வினை. ஓகேங்களா? அவன் திருத்தினான் அப்படின்னு வந்திருந்ததா பிறவினை. அவன் திருந்தினான், அவன் செய்தான் அப்படின்னாவே அது தன்வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தேர்வு எழுதி ஆயிற்று. இந்த லாஸ்ட் நோட் பண்ணுங்க. தேர்வு எழுதி ஆயிற்று இது எவ்வகை வினை? தேர்வு எழுதி ஆயிற்று. 28 ஆப்ஷன் டி. பிறவினையும் வரலாம், செயபாட்டு வினையும் வரலாம். படு பட்டது, பெரு பெற்றதுன்னு ஃபினிஷ் ஆகுது. போயிற்று, ஆயிற்று, அது போலலாம் ஃபினிஷ் ஆனால் சம்டைம்ஸ் வந்து செயபாட்டு வினை வாக்கியமும் வரும், ஒரு சில டைமில் பிறவினை வாக்கியம் வரும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் செயபாட்டு வினை வாக்கியத்துக்கு வைங்க. நீங்கள் இந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏஆர்டி ரெண்டுமே வந்து மேக்ஸிமம் வந்து மேட்ச் ஆகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை எனப்படும். போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை எனப்படும். இதற்கான கொஷின் என்னவா இருக்கலாம்? ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் பி பாடான் திணை சிறுகுறிப்பு தருக. பாடான் திணை சிறுகுறிப்பு தருக. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெழுதுதல். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இயற் சொல்லின் வகையாது. இயற் சொல்லின் வகையாது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இது வந்து எவ்வகை, அதாவது எந்த வகையான கொஷின் கேட்டால் இதுக்கு ஆன்சர் மேட்ச் ஆகும்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. உரி உரி ராரா வேறுபாடு. இது மயங்கொலி பிழைகளில் வரும். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் 8. ஓகேங்களா? ரா ரா லா லா ழா நா நா நா. இந்த எழுத்துக்கள் 8 தான் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். சுட்டு எழுத்துக்கள் என்னென்ன இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை, அந்த வினா எழுத்துக்கள் என்னென்ன இருக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் சொல்லில் முதலில் வரக்கூடிய வினா எழுத்து எது, கடைசியில் வரக்கூடிய வினா எழுத்து எது, சொல்லின் முதலிலும் வருது கடைசியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். 32வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உரினா கழற்று, பெரியரி வந்தா தூக்கு, சின்னரி வந்தா கழற்று, பெரியரு வந்தா தூக்கு. பொருள் வேறுபாடு அறிக. அருந்து அறுத்து, ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாறி இருக்கு. அருந்து அறுத்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அருந்துனா தண்ணீர் குடி, பால் அருந்துதல், தண்ணீர் அருந்துதல். இது வந்து அருந்து வந்து அறுத்தல், துண்டுப்பட்டு இருத்தல். அடுத்து 34வது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி, கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து தமிழ் எழுத்து வந்து வட்ட எழுத்துன்னு சொல்லுவாங்க. வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்ட எழுத்துன்னு சொல்லுவாங்க. 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்தீங்கன்னா எந்த ஆப்ஷன் கரெக்டாக சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதோ அதுதான் ஆன்சர். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தோணி, சாரிங்க, தேனி, ஓணான், வவ்வால், கிளி, ஆசிரியர். உயிரெழுத்து மட்டும் வந்திருக்கா, இல்லை உயிர்மை எழுத்து வந்திருக்கா, இல்லை ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
ஆன்சர் ஆப்ஷன் பி ஆசிரியர் ஓணான். இது வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து, அதை ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உயிர்மெய் எழுத்தை வந்து ஃபார்ம் பண்ணணும். நெக்ஸ்ட்டு, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுலேயும் வந்து உயிரெழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் ரெண்டுமே கலந்து தான் வந்திருக்கு. Answer option D. இதில் ஃபஸ்ட்டு எல்லாம் செக் பண்ணணும். ரெண்டாவது செக் பண்ணும்போது இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். மூணாவது செக் பண்ணால் அதுவும் ஒன்றா இருந்ததுன்னா நாலாவது செக் பண்ணணும். நாலாவது செக் பண்ணிங்கன்னா இது கேன்சல் ஆகிடும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கல் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்ச சொல்லை கண்டறிக. கல் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்ச சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி கற்ற. கல் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்ச சொல் வந்து பார்த்தீங்கன்னா கற்ற. உரை என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்க. உரை என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உரையாமை. மை என்பதும் தொழிற்பெயர் விகுதி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை தொழிற்பெயரில் வரும். உரைத்தோர் வினையாளன் பெயர், உரைத்தவன் வினையாளன் பெயர், உரைத்தவர் இதுவும் வினையாளன் பெயர். ஏ மட்டும்தான் தொழிற்பெயரில் வரும். தொழிற்பெயர் விகுதிகள் என்னென்ன இருக்குன்னு ஒரு 5 கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். குறைஞ்சது ஒரு 10க்கு மேலே தான் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5 தொழிற்பெயர் விகுதிகள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாம். மது நாட்டுக்கும் வீட்டுக்கு உயிருக்கு கேடு இத்தொடரில் அமைந்த தொழிற்பெயர். மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு இத்தொடரில் அமைந்த தொழிற்பெயர். ஆன்சர் ஆப்ஷன் டி. இது வந்து பார்த்தீங்கன்னா முதநிலை தொழிற்பெயரா இல்லை முதநிலை திரிந்த தொழிற்பெயரான்னு கமெண்ட் பண்ணுங்க. கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக. கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக. ஆப்ஷன் ஏ கிளர்தா வேர்ச்சொல். கிளர்ச்சி வினையெச்சம், கிளர்ந்து வினையெச்சம், கிளர்க்க இது வந்து ஃபஸ்ட்டு மட்டும் பெயரெச்சத்தில் வரும். உரைத்த வேர்ச்சொல் அறிக. 43 உரைத்த வேர்ச்சொல் அறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி உரை. உரைத்த வேர்ச்சொல் உரை. உரைத்த என்பது பெயரெச்சம், உரைத்து என்பது வினையெச்சம், உரைத்தது வினைமுற்று. பின்வரும் தொடரில் வினை சொல்லை கண்டறிந்து அதன் வேர்ச்சொல் எழுதுக. பின்வரும் தொடரில் ஃபஸ்ட்டு வினைச்சொல் ஃபைன் பண்ணோம், அந்த வினை சொல்லுக்கு வேர்ச்சொல் ஃபைன் பண்ணோம். வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை. வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை, இதில் எது வினைச்சொல்?
ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வினைச்சொல். ஓகேங்களா? இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறி என்பது தான் வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் மொழி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் மொழி. பதம் கிளவி. மொழினா வந்து பதம் கிளவி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிஞ்சு வகை. பிஞ்சு வகையை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல். சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல். ஆப்ஷன் டி கெட்டுப்போன காய்கனி வகை. கெட்டுப்போன காய்கனி வகை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். மன டேஸ் தீர்வாகாது. மன டேஸ் தீர்வாகாது. ஆப்ஷன் பி பெரியலை வரணும். ஓகேங்களா? மன உளைச்சல் தீர்வாகாது, பெரியலை வரணும். உளைச்சல், உழைச்சல், துளைச்சல் இது எதுவுமே வராது. உளைச்சல் பெரியலை. களி, களி, கழி ஒலி வேறுபாடு பொருள் தருக. லா, லா, ழா வேறுபாடு. ஆன்சர் ஆப்ஷன் சி. உங்களுக்கு எதுவுமே தெரியலையா? இந்த களி வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. களி மகிழ்ச்சி, களி ஒளி, இன்னொன்று கழி கோள். ஆப்ஷன் சி தான் correct. Last and final question, cheque. Cheque இணையான தமிழ்ச்சொல். செக் இணையான தமிழ்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ காசோலை. செக்குனா காசோலை. வரையோலைக்கு கலைச்சொல்ல இங்கிலீஷில் என்ன வரும்? கடன் அட்டைக்கு இங்கிலீஷில் என்ன வரும்? பணத்தாள் இதுக்கு இங்கிலீஷில் என்ன வரும்? இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு தெரியாதவங்க அது வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அப் டு வந்து எக்ஸாம் வரைக்குமே வந்து டெஸ்ட்டு போயிட்டே இருக்கும். தமிழ் டெஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவுட் சோர்ஸ் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. நாளைக்கு இல்லைனா நாளான்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருவேன். கலை சொற்கள், ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் மெடிசன் இது ரிலேட்டடாக கேட்குறாங்க இல்லைங்களா, அது ரிலேட்டடாக கலைச்சொற்கள் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 500 மேலே போகுது. அதில் நமக்கு வந்து குரூப் 2 2A group 4 இந்த லெவலில் வந்து நம்ம இப்போது குரூப் 4ல் கேட்டாங்க இல்லைங்களா, அது மாதிரி கேட்குறதுக்கான இருக்கிற வாய்ப்பு இருக்கிற கலைச்சொற்கள்லாம் எல்லாமே டீமாக வந்து பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு நான் வந்து தரேன். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன பார்க்குறீங்கன்னா, புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அவுட் சோர்ஸ்க்கு ஆல்ரெடி கொடுத்த மெட்டீரியல்லாம் அதில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.